அனைவருக்கும் மந்திர வணக்கம். இது Uru Manthrigam யூடியூப் சேனல். 28/2/2024 3 பேருக்கு இதை தானமாக தந்தால் யோகம் ஏற்படும். ஒரு அற்புதமான சூட்சம தான பரிகாரம் என்னென்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி ஒரு தகவல். மாந்திரீகம் ரொம்ப புனிதமான ஒரு விஷயம், நல்ல விஷயம். இந்த மாந்திரீகத்தை சில துர்குணம் கொண்டவர்கள் தீய விஷயத்துக்காக பயன்படுத்தி மாந்திரீகத்தின் மேல் இருக்கும் நன்மையை, நல்ல பார்வையை மாற்றிவிட்டார்கள். இந்த மாந்திரிக கலையில் வாழ்க்கையில் முன்னேறுவதற்கு அற்புதமான பல விஷயங்கள் இருக்குது. மற்றவருடைய பிரச்சனைகளை தீர்த்து தரக்கூடிய அற்புதமான சக்தியை இந்த மாந்திரிக கலையின் மூலமாக பெறலாம். இந்த மாந்திரிக கலையை உலகம் முழுவதும் பரப்புவதற்காக இப்பொழுது உரு மாந்திரிக வித்தை எனும் நல்ல மாந்திரிக கலையை வீட்டிலிருந்தபடியே 21 நாளில் வாட்ஸ்அப் மூலமாக நீங்கள் கற்றுக்கொள்ளும் பாடங்கள் தரப்பட்டு கொண்டிருக்கின்றது. இந்த வகுப்பு உங்களுக்கு தேவைனா மாந்திரிகத்தை கற்றுக்கொண்டு சேவையாக, தொழிலாக உங்கள் சொந்த முன்னேற்றத்திற்கு நீங்கள் பயன்படுத்திக் கொள்ள வேண்டுமென்றால் இந்த வகுப்பை நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். விவரம் தேவையெனில் வாட்ஸ்அப் எண்ணில் தொடர்பு கொள்ளுங்கள். 28/2/2024 மாசி 16 புதன்கிழமை sangadahara chadurti நன்னாளில் லட்டு கொஞ்சம் வாங்கி உங்கள் வீட்டு பூஜை அறையில் வைத்து பகவானை வணங்கிட்டு, விநாயகர் பெருமானை வணங்கிட்டு அந்த லட்டை 3 பேருக்கு தானம் தரணும். உங்கள் வீட்டில் வாங்கி வைத்து வணங்கிட்டு தான் அந்த தானத்தை கொடுக்கணும். அல்லது வாங்கிட்டு அருகில் இருக்கும் விநாயகர் பெருமான் கோவிலில் போய் சுவாமி தரிசனம் பண்ணிட்டு இந்த தானத்தை கொடுக்கணும். மொத்தத்தில் sangadahara chadurti நன்னால 3 பேருக்கு லட்டு தானத்தை நீங்கள் செய்தால் உங்களுக்கு யோகம் ஏற்படும் விநாயகர் பெருமானினுடைய அருளால். செய்ய முடியும்னா செய்து பயன்பெறணும். நம்பிக்கையோடு செய்து பயன்பெறுங்கள், நல்லதே நடக்கும். அன்பானவர்களே, உங்கள் குடும்பத்தில் தொடர்ந்து பிரச்சனையா, தொடர்ந்து விரய செலவு அல்லது ஏதேனும் தீய சக்தியால் தொடர்ந்து உங்களுக்கு துன்பம் வருதா, கவலைப்பட வேண்டாம். என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். அதர்வண வேத பூஜை செய்து சரி செய்து தருவார்கள். மீண்டும் அடுத்த ஒரு அற்புதமான பதிவில் சந்திக்கிறேன். மாக்காளியே நமக.